வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தொடர்ச்சியாக இந்த தேர்தல் ஆணையம் வீட்டுக்கு நம்பர் கொடுக்கறது, ஒரு வீட்டில் எக்கச்சக்கமான பேர் இருக்கிறது, பெண்களே இல்லாமல் குழந்தை பிறக்கிறது, நான் 30 வயது அப்பாவுக்கு 75 வயது பையன் இருக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்தி வருவதை rahul gandhi சுட்டி காட்டுறாரு. நம்மை போன்ற ஊடகங்களும் சொல்றோம். ஏன்னா வட இந்திய ஊடகங்கள் இந்நேரம் அர்ணாப் கோஸ்வாமிலாம் என்ன கிளி கிளி கிழிச்சா இருப்பாருன்னு தெரியல. இது வேற ஆட்சியிலேயே வேற எங்கேயோ நடந்திருந்தா இந்நேரம் எவ்வளவு பெரிய விஷயமாயிருக்கிறோம். ஆனா வட இந்திய ஊடகங்கள் எதுவுமே bihar ல 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கினது சரிதான், அவங்க எல்லாருமே ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ், அவங்க எல்லாரும் மியான்மர் வங்கதேசத்துலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஆட்கள் தான். கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ, தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே ஆமாசாமி போடுற மாதிரி தான் வட இந்திய ஊடகங்கள் இருக்கு. அங்க எதுவும் ஒரு மக்களுக்காக உண்மையை சொல்ல, நீங்க எந்த கட்சி கொள்கை சார்பெல்லாம் விடுங்க, உண்மையில இப்படிலாம் நடக்குமான்னு கேட்க கூட ஆள் இல்லை. மகாராஷ்டிரால பேய் ஓட்டு, கோஸ்ட் ஓட்டு வந்திருக்கு, அதை பத்தி கேட்க ஊடகங்களுக்கு கேட்கறதே இல்லை. தர்மஸ்தலா கொலைகளை பற்றி பேசினாங்களான்னு பார்த்தா ஊடகங்கள் அதை பற்றி பேசின மாதிரி எந்த குறிக்கோளும் கிடைக்கல. bihar ல நீக்கப்பட்டதை பத்தி பேசல, டெல்லியில கெஜ்ரிவால் ஓட்டு திருட்டை பத்தி பேசினாரு, அதை பத்தி விரிவா பேசல. நிதின் கட்கரி கொடுத்ததை மட்டும் ஒரே ஒரு ஊடகம் மட்டும் பேட்டி எடுத்து போட்டா, கரண் தப்பார் போட்டார்னு நினைக்கிறேன். அவரை போன்ற ஊடகங்கள் நிதின் கட்கரியே சொன்னார் பாஜக காரரே ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு. இந்த மாதிரி பலர் வந்து ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது நம்ம வெளிப்படையா பண்ணாங்க. கேரளாவை சேர்ந்த ஒரு பாஜக துணைத் தலைவர் வந்து ஆமா நாங்க வட இந்தியாவிலலாம் கொண்டு வந்து கேரளால எப்படியும் ஜெயிப்போம் அப்படின்னு ரொம்ப ஓப்பனா ஓட்டு திருட்டு, ஓட்டு சேர்ப்பு, ஓட்டு நீக்கம் எல்லாமே பாஜகவுக்கு சார்பா தான் நடக்குது அப்படிங்கிறத பாஜகவினரே ஆங்காங்கே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, தேர்தல் ஆணையம் எதையும் ஒப்புக்கொள்வதில்லை. இப்போ இன்னொரு செய்தியும் வந்திருக்கு, rahul gandhi இதையும் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. bihar ல ஒரு கிராமத்துல 947 பேர் ஒரே வீட்டுல இருந்திருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். இன்னைக்கு கூட்டு குடும்பமா 5 பேர் ஒரு வீட்டுல இருக்கிறதே பெரிய விஷயம். 947 பேர் ஒரே வீட்டுல இருந்திருக்கிறாங்க, ஒரே நம்பர்ல, ஒரு வீட்டு நம்பர், ஒரே வீட்டு நம்பர்ல 947 பேர் இருந்திருக்கிறாங்க. இது rahul gandhi கண்டிச்சிருக்காரு. இதெல்லாம் தேர்தல் ஆணையம் நிகழ்த்துகின்ற அற்புதம், the magic of election commission of India அப்படின்னு இருக்காரு rahul gandhi. ஏன்னா இது உண்மையிலே மேஜிக் தானேங்க. விட்டலாச்சாரியா படம், இந்த படம்லாம் வருமே, பட்டணத்தில் பூதத்துல ஒரு பூதம் வரும், அலிபாபா 40 திருடர்கள்ல ஒரு பூதம் வரும். அப்படி விளக்கு தேய்ச்சி வந்தா நான் உங்கள் அடிமை, உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்கல்ல, அது மாதிரி இருக்கு இப்ப நாட்டுல. ஒரே வீட்டுல 947 பேர் இருக்கலாம், பெண்களே இல்லாம குழந்தைகள் பிறக்கலாம். ஒருத்தருக்கு நான் 54 குழந்தைங்க, பட் அவருக்கு வயசே நான் 47 தான். இந்த மாதிரி 47 வயசு ஆளு 75 வயசு பையன். இதெல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ கேர்லெஸ் மிஸ்டேக்கோ கணக்கெடுக்கும் போது விடுபட்டதோ அல்ல. இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வரும். எப்படி வரும்னா, ஆம்பளை பேர் பொம்பளை பேரா மாறி இருக்கும், வயசு கொஞ்சம் வித்தியாசமாயிருக்கும், போட்டோ சரியில்லாம இருக்கும். இதெல்லாம் கடைசி நேரம் திருத்தத்துக்குரியது. கடைசியில மாத்துவாங்க, அட்ரஸ் மாறி இருக்குங்குவாங்க, பழைய அட்ரஸ் அப்படியே இருக்குங்குவாங்க, எங்க தெருப்பேர் தப்பா இருக்குங்குவாங்க. இன்சியல் வந்து இப்ப 2 இன்சியல் இருக்குன்னா அந்த இன்சியல் வந்து சேர்த்து போட்டிருப்பாங்க, இங்கிலீஷ் இன்சியல் தமிழ்ல இருக்கும். இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் கொடுக்கும் போதே மக்கள் கொடுக்குறப்ப நடக்கிற தவறுகள் இதெல்லாம் நடக்கும். ஆனா ஒரு வீட்டுல 947 பேரை தேர்தல் ஆணையம் ஒரு நம்பரின் கீழ் எப்படி பதிவு செய்யும்? இது எப்படி கேர்லெஸ் மிஸ்டேக் ஆகும்? 947 பேர் வந்து ஒரே நம்பர்ல இருக்கேன்னு போய் ஒருத்தர் பதிவு செய்வானா? ரேஷன் கார்டுல 947 பேர் இருக்குமா சொல்லுங்க? ஒரு ரேஷன் கார்டுல அவன் ரேஷன் கார்டு இல்லையா, அவனுக்கு புக்கில் கொடுக்கணும். ரேஷன் புக்கு அவன் பேரை படிக்கிறதுக்குள்ள அவன் பார்த்துட்டு அரிசி போடுறதுக்குள்ள அவன் செத்து போயிடுவான். அரிசி எண்ணெய் எல்லாம் போடுறதுக்குள்ள செத்துருவான். ஒரு வீட்டில் ஒரு ரேஷன் கார்டு வந்து 947 பேருக்கு இருக்குமா? ஆனா நடக்கும், இவங்களுடைய ஆட்சியில இதுவும் நடக்கும். அப்ப இதையெல்லாம் நம்ம எப்படி புரிந்து கொள்வது? அப்ப என்ன நடக்குது நாட்டில் அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? ஒரு அச்சம் வருதா இல்லையா? என்னமோ பெரிய தப்பு நடக்குதுன்னு. அதைத்தான் rahul gandhi சொல்றாரு. 65 லட்சம் பேர் நீக்கினதுல முஸ்லீம்கள் யாதவை பார்த்து நீக்கிருக்கீங்கிற விமர்சனம் வந்துச்சு. அது இப்போ கோர்ட் கேஸுக்கு போய் நீக்கிறதுக்கான காரணம் சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆதார் கார்டை சேர்க்க முடியாது, ஆதார் கார்டு இருந்தாலும் அவன் பங்களாதேஷ்காரன், அவன் முஸ்லீமு, அவன் ரோஹிங்கியா முஸ்லீம்னு கணக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ஆதார் கார்டை நீ சேர்க்கணும்னு கோர்ட்டு சொல்லிடுச்சு. ஸோ சட்ட ரீதியாக போராடி போராடி சில விஷயங்களை சில உண்மைகளை நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். இந்த நிலையில் திருப்பி இன்னைக்கு 3 லட்சம் பேரை அந்த சர் வந்து என்ன, அந்த அமைப்பு என்ன பண்ணியிருக்கு, திருப்பி 3 லட்சம் வாக்காளர்களை சரிபார்க்கல் நீக்கிருக்கு. அப்ப அவங்க நீக்கிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா இந்த நம்பிக்கையில் தான் பாரதிய ஜனதா தலைவர்கள் ரொம்ப வெளிப்படையா தொடர்ந்து நாங்க தான் ஆட்சியில் இருப்போம்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, ஒரு முறை செட்டப் பண்ணிட்டாங்கன்னா அது தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான செட்டப்பை அவங்க உருவாக்கிடுறாங்க. தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், நீதிமன்றமா இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், எல்லாவற்றையும் வைத்து அந்த செட்டப்பை உண்டு பண்றாங்க அவங்க. ஒரு தடவை நான் ஜெயிச்சிட்டேன்ப்பா, இனி தொடர்ந்து நான் தான் ஜெயிக்கணும். ஜெயிக்க வைக்கிறதுக்கு யார் யார் என்னென்ன பண்ணணும்? தேர்தல் ஆணையம் நடத்துமா? தேர்தல் ஆணையத்தை நம்மளா போடு. நான் என்ன சொல்றேன், தேர்தல் ஆணையத்துக்கு இதுக்கு தொடர்பு இல்லை அப்படின்னா, ஏதோ தப்பு நடந்திருக்குன்னா தேர்தல் அதிகாரிகள் வந்து இதுல நடவடிக்கை என்ன பண்ணணும்? உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ராகுல் காந்தியோட கம்ப்ளைண்ட் அவங்க வாங்கியிருக்கணும். ராகுல் காந்திக்கு முன்னமே அவங்க வேலை பார்த்துருக்கணும். பரவாயில்ல, ஒரு எதிர்கட்சி தலைவர் கொடுக்குறாரா, கொடுங்க. என்னப்பா இது இப்படி நடந்திருக்கு, மகாதேவ்பூர் தொகுதி, என்னப்பா ஒரு வீட்டுல இத்தனை பேரா, இது எப்படி சாத்தியம்? சிங்கிள் பெட்ரூம்ல 69 பேரு இல்லையே, விசாரிங்க, நீக்குங்க. யாரு இதை கணக்கெடுத்தா, கொடுத்த அதிகாரி யாரு, நீக்குங்க, அவங்க வேலையை விட்டு நீக்கிங்க, என்ன நடந்திருக்கு? இப்படி தேர்தல் ஆணையம் செயல்பட்டு இருந்தா மகிழ்ச்சி. பரவாயில்ல, rahul gandhi எங்க வேலையை மிச்சப்படுத்திக்கிட்டு இருக்காரு, எங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் யார் ரைஸ் பண்ணி கொடுக்கலாம், எந்த ஒரு குடிமகனும் எந்த பகுதியிலிருந்து இந்த மாதிரி தேர்தல் நீக்கம்ங்கிற பேர்ல மோசடி நடக்குது, ஒரு வீட்டுக்குள்ள இப்படி இருக்கிறாங்கன்னு போடுதுன்னா பண்ணணும். ஆனா அவங்க விளக்கம்ல கொடுக்குறாங்க சார். சில பேர் வீட்டு நம்பர் 00 இருக்கு, போய் என்னன்னு கேட்டா அவங்க வீடு இல்லாதவர்கள், பாலத்துக்கு அடியிலும் கூவத்துக்கு அடியிலும் வாழ்றவங்க, அவங்கள கூட நாங்க அங்கீகரிச்சு அவங்களுக்கு ஒரு அடையாள அட்டை தந்து அவங்க வீட்டுக்கு நாங்க 000 தரோம். வீடு இல்லாதவர்களுக்கு கூட வீட்டு நம்பர் கொடுத்துருக்கோம் சார் அப்படின்னு இப்படி ஒரு சோசியலிச சிந்தனையுடன் தேர்தல் ஆணையம் இருந்திருக்கு அப்படின்னு திருப்பியும் அபத்தமான பதில் தான் தராங்க. 00 போட்டது ஏன் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் தராம அவங்க வீடு இல்லாதவர்கள் அதனால 000 போட்டிருக்கோம்னு விளக்கம் தராங்க. இப்ப பாருங்க, bihar ல இது நடந்திருக்கு. இதுக்கு என்ன சொல்றாங்க, அந்த வீட்லயே 100 பேர் தான் இருந்திருக்கு, அந்த வீடு 100 வீடுகள் இருக்கிறாங்க அந்த அந்த கிராமத்துல, ஏதோ சின்ன கிராமம், ஒரு வீட்டுல மட்டும் இந்த மாதிரி மேஜிக் நடந்திருக்கு அப்படின்னா இப்பயும் தேர்தல் ஆணையம் அதுக்கு பதில் சொல்லல. அது ஒரு ஒரு அந்த கிராமத்தை நாங்க வந்து ஒரு இதுக்குள்ள அடைக்க பார்த்தோம், ஒரு குறிப்பிட்ட நம்பரா இது பண்ணி அதை நாங்க ஒரு பூடகமா வச்சிருக்கோம் அப்படின்னு தான் பதில் சொல்றாங்களே ஒழிய, 100 வீடை எப்படி நீங்க ஒரு வீடா கன்சிடர் பண்ணலாம்? ஒரு வீடையே எப்படி நீங்க ஒரு மாதிரி கிராமமா உருவாக்கலாம்? rahul gandhi கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. இப்பயும் அவங்க வந்து நியாயப்படுத்துறாங்க, இல்ல சார் நாங்க ஒரு குறியீடா அதை சின்ன கிராமங்கனால அதுக்கு ஒரு நம்பரை போட்டு நாங்க அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா உண்மையில் அங்க தனித்தனியா 100 வீடுகள் கிட்ட இருக்குன்னு rahul gandhi காங்கிரஸ்காரங்க எல்லாரும் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. அப்ப இப்பயும் தேர்தல் ஆணையம் தான் தவறு செய்ததாக நினைத்தவில்லை, தான் செய்த எல்லாத்தையும் நியாயப்படுத்துது. ஏன் 0 0 போட்டோம் நியாயப்படுத்துது. சரி, இப்ப பெண்களே இல்லாம குழந்தை எப்படி வீட்டுல பிறக்கும்? ஒரே வீட்டுல சிங்கிள் பெட்ரூம்ல 64 பேர் எப்படி இருப்பாங்க? ஒரு வீட்டுக்குள்ள 947 பேர் எப்படி இருப்பாங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை. அது எப்படி வந்து கர்நாடகத்துல ஒரு மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்க 56 பேர் ஒரு வீட்டுல இருந்தாங்க, இப்ப அவங்க எங்க காணா? எலெக்ஷன் டைம் மட்டும் வந்து வந்து ஓட்டு போட்டு போவாங்களா? அங்க இருக்கிறவர் ஒரு ஆந்திராக்காரர் ஓனரா இருக்காரு, அவர் கேட்டா ரொம்ப நாளா அது காலியா இருக்குங்கிறாரு. அப்ப இவங்க வீடு பூட்டி இருக்கிற வீடு ரொம்ப நாளா குடியிருக்காத வீடுகளா பார்த்து ஆட்களை இவங்களா நிரப்பிக்கிறாங்க. இங்க ஒரு 200 பேர் போடு, 250 ஓட்டு, இந்த வீட்டுல ரொம்ப நாள் ஆள் இல்லப்பா, அப்படியா ஒரு 350 பேர் அங்க இருக்கான்னு போடு போடு. அது வீட்டை கதவை திறந்து கூட பார்க்க மாட்டாங்க. இந்த ஒரு படத்துல மருதமலை படத்துல அர்ஜுன் வடிவேலு இருப்பாங்க. அதுல வந்து வடிவேலு வந்து அது அக்யூஸ்ட உள்ள விட்டு தாய் பாசத்துல போய் அம்மாவை பார்த்துட்டு வரணும்னு பார்ப்பான். டக்குன்னு கதவை திறந்து பார்த்தா வயல்வெளி, பொட்டா பாட்டுக்கு ஓடி இருப்பான், பொட்டை வெளி வெளி இந்த வெளி மாதிரி இருக்கும், வீடே இருக்காது. அந்த வயல்ல அவன் பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருப்பான். ஏய் என்னப்பா அது அப்படின்னு. அது மாதிரி கதவை கூட திறந்து பார்க்கறது இல்லை. எதெல்லாம் மர்மமான வீடா இருக்கோ, ரொம்ப நாள் பூட்டி இருக்கோ, எதெல்லாம் பேய் வீடுன்னு சொல்றாங்களோ, மேஜிக் மாதிரி இருக்கோ, அந்த வீட்டெல்லாம் பார்த்து நம்பரை நோட் பண்ணிக்கோ. சரிப்பா இந்த வீட்டு கணக்கில் ஒரு 500 எழுது, இந்த வீட்டு கணக்கில் ஒரு 300 எழுது, அப்புறம் அண்ணே நம்பர் தீர்ந்து போச்சா 0 0 0 எழுது. இப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுல இவங்க வந்து சரியா கண்டுபிடிச்சு இருக்கிற வாக்காளர்களை நீக்கிறாங்களாம். ஏன்னு கேட்டா அவங்களாம் சிட்டிசன் கிடையாது, ஆதார் அட்டை வைத்திருந்தாலும் சிட்டிசனா ஏத்துக்க மாட்டோம், ஏன்னா நாங்கள் அந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னு. இதுதான் அவங்க ஸ்ட்ரிக்டா. இப்போ வரைக்கும் 5 to 7 திடீர்னு எப்படி போலிங் அதிகமாச்சு? 5 to 7 வாக்கே பதிவாகலையே, யாருமே பெரிய லெவலில் வரலையே, ஆனால் 20% போலிங் ஆயிருக்கே, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு rahul gandhi கேட்டதுக்கு, சிசிடிவி ஆதாரத்தை காமிங்கன்னு கேட்டதுக்கு சிசிடிவியை காமிக்க முடியாது, தேர்தல் ஆணையத்தையே சந்தேகப்படுறீங்களா, உங்களுக்குலாம் தேச நலனில் அக்கறை இருக்கா, நீங்கள் ஒரு இந்தியனா அப்படின்லாம் கேள்வி கேட்டீங்க. இப்போ வரையும் சிசிடிவி ஃபுட்டேஜை காமிக்கல மகாராஷ்டிராவில் எப்படி ஜெயிச்சாங்கன்னு. அப்போ மகாராஷ்டிராவில் இவங்க ஜெயிச்சது தப்பான முறையில தான், நேர்மையில் மக்கள் வாக்களித்து இல்லை. வாரணாசியில modi ஜெயிச்சதையே பார்த்தா இவங்க பல வீடுகள் மேஜிக் பண்றதுக்கு பார்த்தா modi ஜெயிச்சதே இப்ப சந்தேகத்துக்குரியதாகுது. அப்ப 2014 தவிர்த்து 2019, 24 ரெண்டு மக்களவையிலையும் பாஜக கூட்டணி லீடிங் வந்து இன்னைக்கு ஆட்சி அமைச்சது நேர்மையான முறையில் இல்லை அப்படிங்கிறத rahul gandhi சொல்றார்.
குஜராத்திலேயே இது நடந்திருக்குங்கிறார் அவர். rahul gandhi எப்படின்னா ஒரு அரசியல்வாதியா குற்றச்சாட்டு வைக்காம நான் வந்து ஆதாரங்களுடன் எடுத்து வைக்கிறேங்கிற அந்த பாணியில் அவர் போறார். ஸோ rahul gandhi வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார், ரொம்ப சரியாக அதை செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். ஆனால் தேர்தல் ஆணையம் திருப்பி திருப்பி அற்புத கிராமங்கள், பூதம் இருக்கின்ற கிராமங்கள், பேய் வசிக்கின்ற வீடுகள் அப்படின்னு புது புது கதைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் என்னன்னு கவனிக்கிறோம், உடனே அவங்கள நீக்கிறோம்னு சொல்லலை. இந்த 947 பேர் எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத சரி செய்வோம்னு சொல்லலை. ஒரு வீட்டுக்குள்ள 64 சிங்கிள் பெட்ரூம்ல வந்ததுக்கான ஒரு தவறை சொல்லிட்டு தப்பு நடந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டு அதை நாங்கள் சரி செய்யறோம் அப்படின்னு அவங்க சொல்லலை. நாங்கள் சிசிடிவி ஆதாரத்தை தரோம் பாருங்க, 5 to 7 ஏதோ ஆளே இல்லைங்கிறார் rahul gandhi, அங்கே பாரு எத்தனை பேர் வந்து ஓட்டு போட்டிருக்கான் அப்படி அவங்க சொல்ல தயாரா இல்லை, எதுவுமே சொல்ல தயாரா இல்லை. ஆனால் அவர்கள் நீக்கியது சரி, தமிழ்நாட்டில் வட இந்திய வாக்காளர்களை சேர்த்தது சரி, கேரளாவில் காஷ்மீரை கொண்டாந்து நாங்கள் வாக்காளர்களை சேர்ப்போம் அப்படின்னு அவங்க சொல்றது சரி, நிதின் கட்கரியே என்னை தோக்கடிக்க வேலை பார்த்துருக்காங்கன்னு சொன்னது அதை கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அவர்களுக்கு எதிராக தவறு நடந்திருக்கிறது, ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது, ஓட்டு சேர்ப்பு நடந்திருக்கிறது, நீக்கம் சேர்ப்பு, ஒரு வீட்டுக்குள்ள பலர்னு தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இது எதற்குமே அவங்க பதில் சொல்ல தயாரா இல்லை. இதெல்லாம் கேள்வி கேட்டா மொய்த்ரா மீது வழக்கு பாயுது, மொய்த்ரா வந்து தேச துரோகிங்கிறாங்க. என்ன நடக்குது ஏது நடக்குது கேள்விகள் கேட்டாலே போதும் கிடையாது. ஆனா இவர்கள் இஷ்டத்துக்கு புல்புல் பறவை கதைகள் மாதிரி பல்வேறு கதைகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிலாவை தொட்டது யாரு, இது வடிவேல் ஜோக்கு மாதிரி நிலாவை தொட்டது யாரு, மூணை தொட்டது யாரு, நான் தாங்கிற மாதிரி மூணில் முத முத சென்றது அனுமான் தான் அப்படின்னு பள்ளிக்கூடங்களுக்கு போய் வகுப்படுக்கிறாங்க. இவங்களுடைய RSS ஆகா வகுப்புல இவங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா பரவாயில்ல. அவங்க டார்கெட் பாருங்க, குழந்தைகள்கிட்ட இந்துத்துவ கருத்து, மத புராண இதிகாச கருத்து, அறிவியலுக்கு எதிரான கருத்தை விதைக்கணுங்கிறதுல தெளிவா இருக்கிறாங்க. ஸ்கூல்ல போய் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து அனுமான்னு சொல்லுங்கிறார். அது எப்படி இப்ப இந்து குழந்தைகளே படிக்குதுன்னு வச்சுக்குவோம், இந்து குழந்தைகளே சயின்ஸ் படி நீல் ஆம்ஸ்ட்ராங் யூரி காரின் தான் நடத்திக்கிட்டு இருக்கும். ஆனா இவங்க அனுமான் தான் போய் தொட்டாருன்னு சொல்லணும், நிலாவை முத முத தொட்டது அனுமான், இதுதான் வரலாறு சொல்லுதுங்கிறாங்க. அதை இங்க உள்ள தமிழிசை போன்ற பாஜக தலைவர்கள் நியாயப்படுத்துறாங்க. ஒரு பக்கம் இப்படி ஒரு அதிசயம், நீல் ஆம்ஸ்ட்ராங்கை விட நம்ம அனுமான் தான் போய் தொட்டாருன்னு ஒரு அதிசயம். இன்னொரு பக்கம் ஒரே ஒரே வீட்டில் வந்து 947 ஓட்டுகள்ங்கிற ஒரு மேஜிக். கிராமமே அற்புத அலிபாபா 48 கிராமங்கள் மாதிரி கிராமமே விட்டலாச்சாரியா கிராமங்களா இருக்கு. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை செய்து கொண்டே இருக்கிறது. மேலும் 3 லட்சம் பேருக்கு வந்து நான் நீக்குவேன் அதிரடியா அப்படின்னு நோட்டீஸ் விட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப அவர்கள் மீதான விமர்சனங்களை எதையும் கண்டுகொள்ளாமல் அவர்கள் செய்கின்ற எல்லா விதமான அவர்கள் வெற்றி பெறுவதற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் செய்து கொண்டே இருக்குதுன்னா அந்த நம்பிக்கையில் தான் அவங்க இருக்கிறாங்க. யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் பயப்படுவது கிடையாது. இப்ப பதவி பறிப்பு மசோதான்னு வச்சு நாயுடு நிதிஷை மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எனி டைம் ஊழல் 30 நாள் உள்ள இருந்த கணக்கு வச்சு நாங்கள் தூசி தட்டி கூட எடுத்து திருப்பி உன்னைய வந்து பதவியிலே இல்லாத மாதிரி நாங்கள் பண்ணிடுவோம்னு. ஸோ வந்து எதிர்கட்சியில மிரட்ட இடி, இப்போ கூட்டணி கட்சியில மிரட்ட பதவி பறிப்பு மசோதா, எப்படியாவது நம்ம மட்டும் ஜெயிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் ரொம்ப சிறப்பா ஒரு கோடு போட்டு நம்ம பாட்டுக்கு ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற அந்த நோக்கத்துல மட்டும் அவர்கள் செயல்படுகிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தேவையில்லை, நேர்மையா நடத்துகின்ற தேர்தல்கள் தேவையில்லை, மாநில உணர்வை மதிக்கின்ற மாநில கட்சிகள் இருக்கக்கூடாது.
இந்த உணர்வுடன் தொடர்ச்சியாக அது போய்கிட்டே இருக்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறதா ரொம்ப ஆபத்தாக இருக்குது. ஒரே ஒரு கிராமம், ஒரே ஒரு வீடு, ஆனால் இருப்பது 1000 பேர், ஒரே ஒரு வீடு, அதில் 1000 பேர், ஒரே ஒரு கிராமம், ஒரே ஒரு நம்பர். இந்த அதிசயங்கள்லாம் இன்னும் என்னென்ன அதிசயங்களை இந்த தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்குன்னு தெரியல. அப்போ bihar இல் இவங்க சர் வர்றதுக்கு முன்னாடி இருந்த எல்லாத்தையும் நீக்கிறாங்களே, அப்போ இவ்வளவு நாள் நடந்த தேர்தல் தொடர்ச்சியாக அங்கே நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி அரசு தானே இருக்கு. அப்போ நீங்கள் திருத்துவதற்கு முன்னாடி இருந்த வாக்காளர்கள் எல்லாருமே பொய்யா சேர்க்கப்பட்டவர்கள் நீங்களே ஒத்துக்கிறீங்களா? இப்போ எல்லாத்தையும் நீக்கிறீங்களே, அப்போ இவ்வளவு காலம் நிதிஷ் பாஜக கூட்டணி எப்படி வெற்றி பெற்றது, நிதிஷ்குமார் எப்படி வெற்றி பெற்றாரு? அப்ப எவ்வளவு ஒரு மோசடிகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கிறாங்க. bihar இல் அம்பலப்பட்டுருச்சு, மகாராஷ்டிரால அம்பலப்பட்டுருச்சு, கர்நாடகால அம்பலப்பட்டிருக்கு, வாரணாசியில அம்பலப்பட்டிருக்கு, டெல்லியில இருக்குன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு, உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்குன்னு நிதி கட்கரி, மகாராஷ்டிராலையும் நடந்திருக்கு அப்படின்னு உத்தரப்பிரதேசத்துலயும் நடந்திருக்குங்கிற இஷ்யூ வருது. இப்படி எல்லா மாநிலங்களையும் நடந்திருக்கிறது. நாங்கள் கேரளாவில் நடத்த போகிறோம், தென்னிந்தியாவில் நாங்கள் வட இந்தியர்களை சேர்த்து நடத்த போறோம்னு கேரளா பாஜக தலைவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. அப்ப இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காம rahul gandhi தேசபக்தி உடையவரா, இந்தியன் கான்ஸ்டியூஷனை மதிக்க மாட்டீங்களான்னு தான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னா நாம இனி என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எதுவாக இருந்தாலும் மக்களிடம் இந்த உண்மைகளை சொல்லுவோம். நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஒரு வீட்டில் 947, சிங்கிள் பெட்ரூம்ல 56 பேர், ஒரு கிராமத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு நம்பரு, 000 வீட்டு நம்பரு, பெண்களே இல்லாம குழந்தைகள் பெற்றுக்கொள்கிற அதிசயம், இது எல்லாவற்றையும் தேர்தல் ஆணையம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. எதற்கும் பதில் சொல்லவில்லை, எதற்கும் மன்னிப்பு கேட்கவில்லை, இனிமேல் இது நடக்கக்கூடாதுன்னு திருத்தவும் இல்லை. தொடர்ச்சியாக அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் யார், யாருக்காக செயல்படுகிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். rahul gandhi என்கின்ற ஒரு மனிதர் தொடர்ச்சியாக இதை அம்பலப்படுத்துகிறார். அதாவது congress ஆட்சிக்கு வரணும், rahul gandhi பிரதமர் ஆகணுங்கிறது ஒரு நோக்கம் கிடையாது. யார் வேணாலும் வந்துட்டு போட்டோம், ஆனால் இந்திய ஜனநாயகம் ஒன்று இருக்கட்டும், மக்கள் வாக்களித்தவர் ஜெயிக்கட்டும். வாக்களிப்பதையே நீங்க வந்து திருடுகின்ற வேலை நடந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். தொடர்ச்சியாக bihar, மகாராஷ்டிரா எல்லா மாநில தேர்தலும் நடந்துகிட்டு இருக்கு. இது தமிழ்நாட்டிலும் வர வாய்ப்பு இருக்கிறது. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை பரப்ப வேண்டிய ஒரு முக்கியமான கடமை ஊடகங்களுக்கும் இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.